Hello guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கொடை மிளகா பொரியல் அதான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கணும். பூண்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் கேப்சிகம் மீன்ஸ் கொடை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அடுத்து கரம் மசாலா போட்டுக்கணும், ஒரு டீஸ்பூன். நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து மூடி போட்டுடணும். ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். அடுத்து ஒரு பேனில் கடலை போட்டு கடலை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணும். லைட்டாக வதக்கணுன்னே ஒரு பெப்பர் ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கணும். ரோஸ்ட் பண்ண கடலையை நல்லா அரைச்சி பவுடர் ஆக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்கணும். சுவையான கேப்சிகம் பொரியல் ரெடி. இன்னைக்கான கேப்சிகம் பொரியல் தயார். Tata, bye bye. Please subscribe, like and share please. Bye.